ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். டுடே சண்டே ஸ்பெஷலாக ஒரு வீடியோ என்னென்னா, 31,000 ஃபாலோவர்ஸ் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். என்னோடய சேனலோட நோக்கம் என்னென்னா, நம்ம விவசாயத்தை ஊக்குவிக்கிறது தான். விவசாயமாக இருந்தாலும் மாடித்தோட்டமாக இருந்தாலும், மாடித்தோட்டத்தில் காய்கறி பழமரங்கள் எல்லாமே வச்சு நம்ம இயற்கையான காய்கறிகள் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தான் ஒரு எய்மாக நம்ம கொண்டு வந்திருக்கிறது. இப்போது 31,000 ஃபாலோவர்ஸ் ஒரு 3 வருஷத்தில், 3 வருஷமே இன்னும் ஆகலை, ரீச் பண்ணியிருக்கோம். இது இன்னமும் சீக்கிரமாகவே ரீச் பண்ணியிருக்கணும். இப்போல்லாம் ஈஸியாக என்ன விஷயங்கள் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா, கெட்ட விஷயங்கள் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடுது, நல்ல விஷயங்கள் மெதுவாக தான் ரீச் ஆகும். அப்படி இருக்கும்போது நம்மளோட சேனல் இந்த அளவுக்கு வர்றதில் கொஞ்சம் சந்தோஷம்தான். என்னோடய சேனலில் நிறைய மோட்டிவேஷன் வீடியோலாம் போடுறோம், இயற்கை சார்ந்த விஷயங்கள் போடுவேன். அப்புறம் பெட்ஸு, இந்த அனிமல் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது, நானும் அந்த மாதிரி தான் விலங்குகள் மேலே அன்பு காட்டுறது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. நிறைய சொல்ல போனோன்னா நம்ம வந்து நம்மளோட இனத்தை நம்புறதை விட அடுத்த இனத்தை நம்பினோன்னா உண்மையாகவே நம்ம அவங்கக்கிட்ட 50% அன்பு காட்டினோன்னா அவங்க 100% நமக்கு அன்பு காட்டுவாங்க. உண்மையான அன்பாக இருக்கும். நம்மளோட இனத்தை நம்புறதை விட அடுத்த இனத்தை நம்புறது உண்மையாகவே ரொம்ப அனுபவித்த வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயமா படுது. அப்படி தான் நான் விலங்குகள் மேலே அன்பு காட்டுறது. இப்போது நம்ம ரோட்டில் போகிறோம், நாய் ஒன்று நம்மளை தேடி அன்பாக ஓடி வருதுன்னா அதை நம்ம வந்து அடிக்கக்கூடாது. அவங்கள நம்ம கொஞ்சம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும் டைமு. நான் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்படி இதெல்லாம் செய்கிறீங்க, இதெல்லாம் எப்படி பராமரிக்கிறீங்க நீங்கள்? நானும் வேலைக்கும் போயிட்டுருக்குறேன், கவர்மெண்ட் எம்ப்ளாயி, பசங்களை பார்த்துக்கணும், அப்புறம் வீட்டில் இருக்கிற பெட்ஸ் எல்லாம் பராமரிக்கணும், அப்படி இருந்தும் வீட்டு வேலைகளையும் செய்யணும். அப்படி இருந்தும் எனக்கு மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, டைமும் கிடைக்கிது, ஓய்வு எடுக்கிறதுக்கான டைமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, நமக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அவங்களால செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. எவ்வளவோ வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நம்மளோட மைண்டு ஃப்ரெஷ்னருக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம்.
வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஓட்டத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறோம். சம்பாதிக்கணும்னு ஓடுறோம், குடும்பத்துக்காக ஓடுறோம். அப்படி இருக்கும்போது நமக்கான ஒரு நேரத்தையும் கொஞ்சம் ஒதுக்கிக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வீடியோலாம் போடுறோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கமெண்ட்டு வந்து என்னை பற்றி யாருக்குமே தெரியாது, அப்படி இருந்தும் என்னை பற்றி என்னமோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரியும் ஒரு தப்பான கண்ணோட்டத்தோட கமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பேசுகிறதா இருந்தாலும் சரி, அது வந்து நான் பெருசாக எடுத்துக்கவே மாட்டேன். ஏன்னா என்னோடய மனசாட்சி நான் எப்படிங்கிறவ எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் என்னை பற்றி தவறான விஷயங்கள் சொன்னாலும் சரி, அது எனக்கு தெரியும். நான் வந்து நேர்மையாக இருக்கிறேன். என்னோடய ஓட்டம் எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் யாருக்காகவும் பயப்படணுங்கிற அவசியமும் கிடையாது. யாரையும் நான் போயிட்டு ஐயோ இப்படி பேசிட்டாங்களே, இப்படி இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு நான் வந்து கலங்கி நிற்கிற ஆளும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே பல விஷயங்களை நான் வந்து ரொம்ப அனுபவிச்சாச்சு. பல கஷ்டங்களை அனுபவித்து மனுஷங்களே நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து தான் ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னை பற்றி தவறான விஷயங்கள்லாம் யாரும் சொன்னாலும் கேட்க வேண்டாம். என்னை சேர்ந்தவங்க, என் கூட பேசுகிறவங்க, என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறது. தெரியாதவங்க நிறைய பேர் எது வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அதை பற்றி யாரும் தவறாகவும் நினைக்க வேண்டாம். என்னோடய விஷயத்தில் நான் எப்போவுமே கரெக்டாக இருப்பேன். சிங்கிள் மதங்கிறதுனால ஒருத்தரை பற்றி தவறாக சித்தரிக்கிறது, தவறாக பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், அதுவும் முகம் தெரியாத மக்கள் தான் ஒரு சில பேர் அந்த மாதிரி பேசுகிறாங்க. என்னோடய விஷயம் என்னென்னா, என்னோடய சேனலோட நோக்கமே விவசாயத்தை ஊக்குவிக்கிறதும், பிராணிகள், செல்ல பிராணிகள் மேலே நம்ம அன்பு கொடுக்கறதும் தான். அதனால தான் அதுவும் நல்லவங்க மட்டுமே நம்மளோட ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறையா என்னோடய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய பெரிய அதிகாரிகள், நல்லவங்க, எல்லாருமே நல்லவங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து எதுக்காகவும் நான் கவலைப்பட வேண்டியது அவசியம் இல்லை, கவலைப்படவும் மாட்டேன். நான் நேர் வழியில் நடக்கிறேங்கிறது எனக்கு தெரியும். அதனால் I don't care யார் எது சொன்னாலும். இப்போது 31,000 ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸு எவ்வளோ பேருங்கிறது நான் சரியாக கவனிக்கலை.
நம்ம மாடித்தோட்டம், இதெல்லாம் மாடித்தோட்டத்தில் நான் வச்சு பராமரிக்கிற செடிகள் தான். அப்புறம் உரம் கொடுக்குறேன், எல்லாமே நம்ம செஞ்சிகிட்ருக்கோம். நானும் ஆஃபீஸ் போகிறோமா, ஆஃபீஸ் போயிட்டு வந்து நமக்கு கிடைக்கிற நேரத்தில் ஈஸியாக மெயின்டெனன்ஸ் பண்ணலாம். ஈஸியாக நம்ம தோட்டத்தை பராமரிக்கிறதா இருக்கட்டும், பெட்ஸு பராமரிக்கிறதா இருக்கட்டும், சூப்பராக நம்ம பராமரிக்க முடியும். It's just mind relaxation, அவ்வளோதான். பாருங்களேன், இந்த விஷயத்தில் போயிட்டு நமக்கு தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது ரொம்ப ரொம்ப அடுத்தவங்கள பற்றி தவறான கண்ணோட்டத்தில், அவங்களோட தவறான எண்ணத்தினால அடுத்தவங்களையும் தவறாகவே சொல்கிறது ரொம்பவே தப்பு. நம்ம நேர்மையாக இருந்தோம்னா யாரோட பேச்சுக்கும் ஏச்சுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பல கவலைகளுக்கு மத்தியில், பல துரோகங்களுக்கு மத்தியில் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஏற்ற விஷயங்கள், நமக்கு பிடிச்ச விஷயங்களை நமக்கு வந்து ஒரு ஓரத்தில் நம்ம செஞ்சிட்டு இருந்தோம்னு வைங்களேன், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையோ, எந்த ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். மைண்டு வந்து நமக்கு ரொம்ப நமக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிறோம், எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம செஞ்சோன்னா யாருக்கும் பிரச்சனையே இல்லை. சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த ரோஜா செடியெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாகவும் அழகாகவும் இருக்கும் மச்சான். அதனால நமக்கு மைண்டு டென்ஷனே இல்லாமல் இருக்கும். நானே அந்த மாதிரி தான், எதுக்காகவும் கவலைப்படுறது கிடையாது. பண பிரச்சனையாக இருந்தாலுமே சரி, மன ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம எப்படி அதை தீர்க்கிறதுக்கான வழியை பார்க்கணுமே தவிர, நமக்கு கவலைங்கிறது இல்லாமல் இருந்தோன்னா அந்த வழி ஈஸியாக கிடைக்கும். அதனால் நம்ம யாரோட வழிக்கும் போக வேண்டாம், யாரை பற்றியும் தவறாக பேச வேண்டாம். நம்மளோட எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு போனோம்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குக்கு குயில் கூவுது. சரி, ஒரு சின்னதாக பாட்டு பாடலாமா? குக்கு குக்கு கூ குக்கு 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 குக்கு. இது எந்த படத்து பாட்டுன்னு இது பண்ணிக்கலாம், கொஞ்சம் கெஸ் பண்ணால் தெரியும். சண்டே வீடியோ இதோட முடிஞ்சுது. ஓகே, இன்னும் நிறைய வீடியோக்கள் வரும். இன்றைக்கி லீவு தாங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே, இன்னும் நம்ம நிறைய ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணணும். அவங்க நம்ம மாதிரி இயற்கையான விஷயங்களை நேசிக்கணும். அவங்களும் நம்மளை மாதிரி வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். ஓகே, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.